யாழ்ப்பாணம் சிறுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் கரவெட்டி கிழக்கு, பிரித்தானியா, டாஃபோர்ட் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த துசாயினி சிவதாஸ் அவர்கள் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் துரைசிங்கம் அழகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்ற நடராஜா அருந்தவதவி தம்பதியினரின் அன்பு மருமகளும், நடராஜா சிவதாஸ் அவர்களின் அன்பு மனைவியும், தனுஷன், நிவேஷ், அட்சஜா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், துவாரகன் அவர்களின் அன்பு சகோதரியும், சிவகலா, சிவநாதன், சிவபாலா ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், அகிலா அவர்களின் அன்பு மாமியாரும், துஜீவன், அஸ்வின், ஆலயா ஆகியோரின் அன்பு அத்தையும், திருப்பிரகாசம், மங்களேஸ்வரி, விஜயகுமார், சுரேஸ்வரி, காலம் சென்றவர்களான ரத்னம், தருமு சிவம் மற்றும் வீரசிங்கம் ஆகியோரின் பெறாமகளும், அழகேந்திர ராஜா, ரத்னமணி, ஞானேந்திர ராஜா, நந்தினி, பூரணம், காலம் சென்ற செல்லம்மா, பரமேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு மருமகளும், ரஜீவன், ஜெயந்தன், சஜீவன், லோசிகா, கீர்த்திகா, நிவேகா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், திருமயூரன் திருச்செல்வி, திருமயூரன் திருச்செல்வி, திருமகிந்தன், திவ்யா, சுவிதன் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.